ஹலோ, 1111 பார்க்குறீங்க அடிக்கடி, 11 11 11 999 777 666 222 பார்க்குறீங்கன்னா இது உங்களுக்கான ரீடிங். சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம் இதில் வர மெசேஜஸ் உங்களுக்காக. இன்கேஸ் நீங்கள் உங்களை சில பேர் வந்துட்டு உங்களுடைய பார்ட்னர், உங்களுடைய க்ரஷ் மீன்ஸ் க்ரஷ் இருந்தாலும் உங்களை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், தெரியாத பர்சன் கிடையாது. மேபி சேம் பிளேஸில் ஒர்க் பண்ணுறதா இருக்கலாம், சேம் ஆஃபீஸ், ஒரு ஸ்கூல்னு கேட்குது எனக்கு, ஸ்கூலில் டீச்சராக இருக்கலாம், மேபி காலேஜில் ப்ரொஃபஸர் அந்த மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லை ஒரே ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்களா இருக்கலாம். அவங்க உங்களை பற்றி நினைக்கிறாங்களா இல்லையா உங்களுக்கு டவுட் இருக்குல்ல? கண்டிப்பாக நினைக்கிறாங்க. அவங்க அவங்க மைண்டில் வந்துட்டு உங்களை பற்றின விஷயங்களை அகெயின் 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 நினச்சி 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 என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு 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 போரே நடந்துட்டுருக்கிற மாதிரி இருக்கு அவங்க மைண்டுக்குள்ளே. நீங்கள் நினைக்கலாம் இந்த பர்சன் உங்களை பற்றி நினைக்கல, எந்த ஒரு ரியாக்ட் பண்ணலை, எதுவுமே வெளிப்படையாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்க செய்கையும் சம்டைம்ஸ் சில விஷயங்கள் ஒரு டைம் வந்துட்டு உங்ககிட்ட வந்துட்டு அப்ரோச் பண்ணுற மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. சடனாக ஒரு மைண்ட் சேஞ்ச் ஆகிட்டு அப்படியே எனர்ஜி விலகுற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுது. கண்டிப்பாக உங்களுக்கு ஃபீல் ஆகும். அவங்களுடைய எனர்ஜி வந்துட்டு உங்ககிட்ட நெருக்கம் அது க்ளோஸ் வர மாதிரி வரும், திடீர்னு சம்டைம்ஸ் கொஞ்சம் விலகுற மாதிரி இருக்கும். ரொம்ப நீங்களும் கன்ஃபியூஸ் ஆகுறீங்க, அவங்களும் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. நீங்கள் வந்துட்டு ஒருத்தவங்க வந்துட்டு ஆசை காட்டி மோசம் பண்ணுற மாதிரி அடிக்கடி அடிக்கடி எனர்ஜிக்கு உங்ககிட்ட வந்துட்டு வர மாதிரி இருக்கும், சடன் நேரம் விலகுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு அவங்க வந்துட்டு உங்களை வந்துட்டு அவங்க நினைக்கல, உங்களை பற்றின அந்த உங்களுக்காக அந்த ஒரு அந்த லவ் சாஃப்ட் கார்னர் இல்லைன்றது கிடையாது. கண்டிப்பாக இருக்குது, அதிகமாக இருக்குது, நீங்கள் நினைக்கிறத விட அதிகமாக இருக்குது. இப்போதைக்கு அவங்க ஏன் இந்த மாதிரியான சில விஷயங்கள் கன்ஃபியூஸ் இருக்கிறாங்கன்னா, மேபி அவங்களால வந்துட்டு டிசைட் பண்ணுறதுல ரொம்ப கொஞ்சம் சில விஷயங்கள், மேபி அவங்க சரௌண்டிங்ஸில் சில விஷயங்கள் நடந்துட்டுருக்கு, அது எல்லாம் கொஞ்சம் அவங்க அதையும் பார்க்கணும். உங்களை பற்றின தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, 24/7 வந்துக்கிட்டே இருக்குது மைண்டில் நிற்காம. என்ன ஒர்க்கில் இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் அவங்க இருந்தாலும் சரி, ஒரு பேட் சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி, உங்களை பற்றின நினைப்பு அவங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. யார் நினச்சாலும் இந்த ஒரு கனெக்ஷன் வந்து கட் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்துட்டு நார்மலாக சேர்ந்த ஒரு சோல் கனெக்ஷன் கிடையாது.
டிவைன்லி அவங்க வந்து ஒரு யூனிவர்ஸ்னால ஒரு டிவைன் கனெக்ஷன் ஏற்படுத்தப்பட்டது. இந்த கனெக்ஷன் நான் சொல்கிறவங்க இது உங்களுக்கான மெசேஜ்னால் கண்டிப்பாக தெரியும். எதுவுமே இல்லாமல் நீங்கள் இது உங்களுக்கான ஒரு மெசேஜ்னு நீங்கள் எடுத்துக்காதீங்க தயவு செஞ்சு, சரிங்களா? இது யாருக்கும் இது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இது ஜஸ்ட் ஒரு லுக்குனாலேயோ ஒருத்தவங்களுடைய ஒரு அந்த ஒரு பர்சனாலிட்டி மேலே இருக்கிற அந்த பர்சனாலிட்டி, அந்த தோற்றம், அவங்களுடைய பணத்தினாலேயோ அவங்க இருக்கிற அந்த ஸ்டேட்டஸ்னாலேயோ அவங்க எப்படி பேசுகிறாங்க அது அந்த மாதிரியான ஒரு கனெக்ஷன் கிடையாது. கண்டிப்பாக இது ஒரு சோல் கனெக்ஷன். சோல் இன்னொரு சோலை ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு இதுதான் உங்களுக்கான பார்ட்னர், மேல் ஆர் ஃபீமேல் உங்களுக்கான பார்ட்னர். இந்த சோல் தான் ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கு. இது நீங்கள் உங்கள் மூளைக்கு எட்டுற வரைக்கும், உங்கள் மனசுக்கு படுறதுக்கு முன்னாடி உங்கள் சோல் தான் கண்டுபிடிச்சிருக்கு முதல். இதுதான் என்னோட பார்ட்னர், இவங்க தான். நான் எங்கெங்கேயோ தேடிட்டு இருந்தேன், எங்கெங்கேயோ நான் வந்துட்டு யார் யாரையோ நான் வந்து தேவையில்லாத கார்மிக் சுச்சுவேஷனில் மாட்டியிருக்கு, தேவையில்லாத சுச்சுவேஷன்ஸ் ட்ராமா க்ரியேட் ஆகி வந்திருக்கேன். இவங்க தான் என்னோட person. Finally I made it. எத்தனை பேர் இப்படி சொல்லியிருக்கீங்க? என்னோடய பார்ட்னரை பார்த்தாச்சு, இவங்க தான் என்னோடய பார்ட்னர். இவங்களுக்காக 4 மாதமா, 1 வருஷமா, 4 வருஷமோ நான் வெயிட் பண்ண ரெடியாக இருக்கேன். ஏன்னா இது சோல் கனெக்ஷன். உங்களுக்கு தெரியும் இது இவங்க தான், அவங்களுக்கு தெரியும் இது நீங்கள் தான் அவங்களுடைய பார்ட்னர், நீங்கள் தான் அவங்களுடைய ரியல் சோல் கனெக்ஷன் சொல்லிட்டு. எந்த ஒரு ட்ரூ லவ் உடனே சீக்கிரமாக சேர்ந்ததா படத்துலேயும் சரி ரியாலிட்டிலையும் சரி அந்த ஒரு டிக்ஷனரியில் எதுலேயுமே அந்த மாதிரி ஒரு இது கிடையாது. உடனே சேர்ந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன்ஸ் வரும், நிறைய ட்ராமா க்ரியேட் ஆகும், நிறைய விஷயங்கள் நடக்கும். உங்கள் லைஃப்லேயும் சரி அவங்க லைஃப்லேயும் சரி. எது நடந்தாலும் உறுதியாக இருக்கிறீங்கல்ல, எதனால? லுக்ஸ்னாலையா, அவங்க இருக்கிற அந்த ஸ்டேட்டஸ்னாலையா, அவங்க பண்ணுற ஜாப்னாலையா? இல்லை, சோல் கனெக்ஷன். கண்டிப்பாக அவங்களுடைய அந்த சோல் கனெக்ஷன் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக ரியாலிட்டிக்கு வரும். அது வர வரைக்கும் நீங்கள் ஹார்ட் பிரேக் ஆகாமல், அதிகமாக யோசிக்காமல், நல்ல விதமாக இந்த கனெக்ஷன் எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், பாசிட்டிவாக இருங்க. நல்ல விஷயம், நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நெகட்டிவாக யோசிக்காதீங்க. இந்த விஷயம் இது சேருமா சேராதா அந்த டவுட் வரக்கூடாது. அவங்க ஒர்க் சில ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு, உங்களுக்கு தெரியும். உங்ககிட்டயும் நீங்களும் சில ஒர்க்ஸ் பண்ண வேண்டியிருக்கு, அது உங்களுக்கு தெரியும். பர்சனல் லைஃப்பில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்காமலே சில பேர் வந்துட்டு புரிஞ்சிக்கிறீங்க அவங்களுக்கு என்ன தேவை, இப்போ ஸ்பேஸ் தேவையா, ஓகே நீங்கள் கொஞ்சம் விலகிக்கிறீங்க.
அவங்க வெயிட் பண்ண சொல்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. சொல்லும் போது 0555 உங்களுடைய பார்ட்னர், உங்களுடைய ஒரு சோல் கான்ட்ராக்ட் அவங்க கூட இருக்குது. இந்த மாதிரியான ஒரு பார்ட்னர் என்ன நடந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்ககிட்ட யூனிவர்ஸ் உங்களுக்கு கண்ணில் காட்டினாங்கல்ல, கொண்டு வந்து சேர்க்க அவங்களுக்கு தெரியாதா? அப்புறம் எதுக்கு டவுட், பயம்? 1008 டேரோ ரீடிங்ஸ் வருவாங்களா இல்லையா, பேசுவாங்களா இல்லையா, கன்ஃபஸ் பண்ணுவாங்களா இல்லையா, அவங்க லைஃப்பில் வேறு யாராவது இருக்கிறாங்களா இல்லையா, அவங்க யார்கிட்ட பேசுகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, ஏன் அவங்க யார்கிட்ட வேணாலும் பேசட்டுமே, நீங்கள் தானே ஒரு ட்ரூ பார்ட்னர். அப்புறம் எதுக்கு டவுட் பண்ணுறீங்க? டவுட் பண்ணாதீங்க. உங்கள் பார்ட்னர் மேலே நம்பிக்கை வைங்க, உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. மெயின் யூனிவர்ஸ், டிவைன், அவங்கக்கிட்ட நம்பிக்கை, உங்களுடைய ட்ரஸ்ட் காட்டணும். இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கான ஒரு நல்ல லைஃப் கொடுக்காமலே போயிடுவாங்க. யாரும் யாரையும் ஹேட் பண்ண வேண்டாம், கஷ்டப்படுத்திக்க வேண்டாம், கஷ்டப்படுத்த வேண்டாம். பொறுமையாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க. கண்ணில் காட்டின யூனிவர்ஸ்க்கு கொண்டு வந்து சேர்க்க கண்டிப்பாக தெரியும். Okay, take care, God bless.